வணக்கம். ஆண்டிமடம் அடுத்த இடையக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தனலட்சுமி சீனிவாச மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களை கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் தங்கம் ராமசாமி தலைமையில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்து இடையக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஊராட்சி மன்ற தலைவர் தங்க ராமசாமி தலைமையில் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாச மருத்துவக் கல்லூரி மாணவர்களை கொண்டு இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, கல்லீரல் மற்றும் கிட்னி போன்ற வியாதிகளுக்கு சிறப்பு மருத்துவர் கொண்டு முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் தங்க ராமசாமி மற்றும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் வரதராஜன் மற்றும் சிறப்பு மருத்துவர்கள், பொதுமக்கள் என சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நில்லுங்க, வரிசையில் நின்று எடுத்துக்க வேண்டியதா.